மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது போல தங்களுக்கும் உயர்த்த வேண்டும் என தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் அந்த சங்கம் கடிதம் எழுதியுள்ளது. இது குறித்து தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் ஹரிசங்கர் ஆகியோர் முதலமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: முதலமைச்சர் Mk Stalin கடந்த 17/5/2023 அன்று ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டார். அதில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு 1/4/2023 முதல் அகவிலைப்படி உயர்வினை 38%இலிருந்து 42% உயர்த்தி வழங்க ஆணையிட்டார். அது மட்டுமல்லாமல் எதிர்வரும் காலங்களில் மத்திய அரசு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் போதெல்லாம் உடனுக்குடன் தமிழ்நாடு அரசும் அதை பின்பற்றி அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வை செயல்படுத்திடும் என்று அறிவித்தார். மேலும் அதை கொள்கை முடிவாகவே வெளியிட்டார். அதன் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி அறிவிக்கப்பட்ட உடனேயே தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த 1/7/2025 முதல் அகவிலைப்படியினை 3% உயர்த்தி 55%இலிருந்து 58% வழங்கியுள்ளது. இந்த 3% அகவிலைப்படி உயர்வானது உடனடியாக தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்படும், அதுவும் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாகவே அறிவிக்கப்படும் என அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அது தொடர்பான அறிவிப்பு இதுநாள் வரையில் வெளியிடப்படவில்லை. எனவே 1/7/2025 முதல் மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு வழங்கியுள்ள 3% அகவிலைப்படி உயர்வினை தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உடனடியாக வழங்க முதலமைச்சர் ஆணையிட வேண்டும். இவ்வாறு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பொதுவாக ஆண்டிற்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனா காலத்தை தவிர மற்ற அனைத்து ஆண்டுகளிலும் அகவிலைப்படி உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.